பிரைஸ் லார்டுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காக கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர்ல இப்படியா பாக்குறாங்க. தேவன் எத்தனை நன்மைகள் இந்த வருஷத்தின் துவக்கத்திலிருந்து இதோ முடிவுல வந்து நிக்கிறோம். எத்தனை மரணம் நடந்திருக்கு, எத்தனை விதமான அஹ், சூழல்கள், எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கலாம், சூழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. ஆனா அத்தனை பெரிய காரியத்திலே தேவன் ஜீவனோடு கூட நம்மளை தப்புவித்து, துவக்கத்துல இருக்கிறவங்க இப்ப முடிவுல இல்லைங்க. ஆனாலும் தேவன் உங்களுக்கு பெரிதான ஒரு கிருபையை கொடுத்து எந்த ஒரு சேதமும் அணுகாதபடி உங்களை மாத்திரமல்ல உங்க குடும்பம் முழுவதும் தேவன் பாதுகாத்தாரே. அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரத்தோடு கூட துதிபலிகளையும் ஏறெடுத்து அவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். பிரைஸ் லார்ட். பிரைஸ் லார்டுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காக கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர்ல இப்படியா பாக்குறாங்க. தேவன் எத்தனை நன்மைகள் இந்த வருஷத்தின் துவக்கத்திலிருந்து இதோ முடிவுல வந்து நிக்கிறோம். எத்தனை மரணம் நடந்திருக்கு, எத்தனை விதமான அஹ், சூழல்கள், எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கலாம், சூழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. ஆனா அத்தனை பெரிய காரியத்திலே தேவன் ஜீவனோடு கூட நம்மளை தப்புவித்து, துவக்கத்துல இருக்கிறவங்க இப்ப முடிவுல இல்லைங்க. ஆனாலும் தேவன் உங்களுக்கு பெரிதான ஒரு கிருபையை கொடுத்து எந்த ஒரு சேதமும் அணுகாதபடி உங்களை மாத்திரமல்ல உங்க குடும்பம் முழுவதும் தேவன் பாதுகாத்தாரே. அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரத்தோடு கூட துதிபலிகளையும் ஏறெடுத்து அவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். பிரைஸ் லார்ட்.